இந்த இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இந்த வாரம் சந்தை நிலவரம் பரவாயில்லைங்க. ஆனால் நமக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. ஒன்றும் நோ எந்த மாடு பார்த்தா நோட்டத்துக்கு செட் ஆகலை. அது ஓரளவுக்கு பார்த்து எடுத்துட்டோம். நிறைய கஸ்டமர் தாட்டி விட்டோம்.
எத்தனை மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
வாங்கியிருப்போம், ஒரு பத்து பாஞ்சு ஆட்டம் வாங்கியிருப்பாங்க.
சரிங்க. எல்லாருமே ரெகுலர் கஸ்டமருங்களா? இல்லை
ரெகுலர் கஸ்டமர் வந்தாங்க, நிறைய பேர் வந்தாங்க. இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் மாடு அமையல, நம்ம வாங்கி தரல. இந்த வாரம் கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சு, எச்சு இருந்துச்சு. அதனால அதெல்லாம் ஒன்றும் நோட்டத்துக்கு செட் ஆகலை. நீங்கள் வந்த பார்ட்டி அதுக்கு தகுந்த மாதிரி வந்ததுனால ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை.
எல்லாம் நல்லா பால் வர்க்க மாடுகள் தானே வந்துட்டு இருந்துச்சுங்க?
ஆ வந்துச்சுங்க. விலை சும்மா கொடுக்குறாங்க, விலை அதிகமாக இருந்துச்சு முன்ன பின்ன. அதனால அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்க வந்தவங்களுக்கு அந்த விலைக்கு செட் ஆகலை.
இப்போ வர போகிற வாரங்களில் விலை அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லை இதே விலை தான் நீடிக்கும்?
அது சொல்ல முடியாதுங்க. ஒரு ரெண்டு மூணு வாரமாக விலை கம்மி. இந்த வாரம் கொஞ்சம் இதாகுன்னா அடுத்த வாரம் கம்மியாக இருக்கும்.
ஏன்னா மழை கூட இப்போ வரல, கிளைமேட் வேறு.
மழைக்கு அதுக்கு இல்லைங்க, அவங்க காட்டுக்குள்ளே எப்படி வாங்குறாங்களோ பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தானே. அதனால்
ஆ எந்த ஒரு மாடுங்களா எந்த ஒரு கஸ்டமருக்கு வாங்கி தந்திருக்கீங்க?
வயநாடு போகுதுங்க.
வயநாடுங்க. எத்தனை மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
நாலு மாடுங்க.
நாலு மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? சரிங்க. எல்லாம் எந்த மாதிரி ரகங்களா? எல்லாம் கண்ணு மாடுங்களே வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
அதான் கண்ணு மாடு, ஒரு சென மாடு, ஹெச்எஃப் கிராஸு அப்படி வாங்கியிருக்கு.
நீங்கள் யாருங்க ரெகுலர் கஸ்டமருங்களா இல்லை
இல்லை இல்லைங்க, பழைய கஸ்டமரு. ரெகுலருன்னு சொன்ன மாதிரி எப்பயோ சமயத்தில் வருவாருன்னு வச்சுக்கோங்க. அதே வண்டி வந்துருச்செல்லாம் அப்படியே ஏற்றிட்டு போகிறாங்க.
எல்லாம் ரெண்டாயிரத்து மூணாயிரத்துங்களா இல்லை
ஆமாம், ரெண்டாவது வீட்டு
எல்லாம் ரெண்டாயிரத்து மாடுகள் தான். நல்லா பால் எவ்வளோ பால் கொடுக்குற மாதிரி கொடு
அதெல்லாம் ஒரு பதினஞ்சு இருபது அப்படி கறக்க வேண்டிய எடுத்துருக்கோம்.
அவங்களோட ரெக்குவயர்மெண்ட் அதே மாதிரி தான் இருக்கா? ஏன்னா எல்லாமே
ஆ கேரளாவுக்கெல்லாம் ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி நல்லா போச்சுன்னா அங்கே தண்ணி அங்கே கூலிங்க்கு சேர்த்து தான் கறக்கும், கம்மி கறக்காது.
எல்லாமே எல்லாம் மிக்ஸில் இருக்குது. ஒன்று வந்துட்டு ஹெச்எஃப் கிராஸு, ஹெச்எஃப் ப்ரீடு எடுத்துன்னு போயிட்டுருக்காங்க.
ஆ
எல்லாமே அந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகுதுங்களா?
ஆமாம் ஆமாம்
எல்லாமே அந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகுங்க. முன்னாடி எடுத்துன்னு போனவங்க ஆல்ரெடி பராமரிச்சுட்டு இருக்கவங்க தான் இப்போ திரும்பி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
ஆமாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
இங்கே கவுந்தப்பாடி பெருந்தலையூர்லேருந்து வரோங்க. ஈரோடு மாவட்டம் தாங்க.
பெருந்தலையூர். சரி சரி, இங்க ஈரோடு தான் லோக்கல்.
ஆ, ஈரோடு தாங்க.
சரி ஓகே. நான் இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில மணிகண்டன் கிட்ட கண்ணு மாடு ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாங்க.
ஆஹ் இது என்ன கெடாரி கண்ணுங்களா காளைக்கண்ணா?
இது காலக்கண்ணுங்க.
காளைக்கண்ணு. நல்லா வெள்ளிக்கண்ணுல சேர்ற அருமையான காளைக்கண்ணு.
ஆ.
பார்க்குற நல்லா செவல சட்டையில ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இப்போ வந்து வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா? கான்டாக்ட் பண்ணிட்டு
ஆமாங்க, வீடியோ பார்த்து தான் வந்தேங்க.
வீடியோ பார்த்துட்டு எத்தனை நாளாக அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க. நாங்கள் ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணுறோங்க.
ரெண்டு வருஷமா.
ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட்டு மாடு வாங்குறேங்க.
இதான் ஃபர்ஸ்ட் மாடு வாங்கியிருக்கீங்க. சரி, அங்கிருந்து இங்க வந்து வாங்கியிருக்கீங்க. சந்தை எப்படி இருக்குங்க இன்னைக்கு?
சந்தை ஒரு மொதல் எங்களுக்கு அதிகமாக கொடுத்து வாங்குன மாதிரி தெரிஞ்சுச்சு.
ஆ
ஆனால் ம எல்லாம் சுற்றி பார்க்கும்போது இது பரவாயில்லையா தெரியுதுங்க.
இது பரவாயில்லையா தெரியுது.
ஆமாம், நல்லா இருக்கு.
சரி ஓகே. இந்த கண்ணு மாடு வந்து பால் அளவு எத்தனை சொல்லியிருக்காருங்க? எத்தனை கொடுக்கும்?
அவர் ஏழு எட்டு சொல்லியிருக்கிறாருங்க.
ஏழு எட்டு ஒரு நாளைக்கு, ஒரு நேரத்துக்கு.
எட்டு எட்டு பி ஒரு நா ஒரு நேரத்துக்கு.
அதாவது காலையில எட்டு, சாயந்தரம் ஏழுங்கிற மாதிரி.
காலையில் ரேட்டு.
வாங்கினோடனே வந்து சீம்பால் கறந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
சீம்பால் ஆவரேஜாக எத்தனை லிட்டர் இப்போ க கறந்துருப்பீங்க?
பத்து லிட்டரு கறந்துருக்குங்க.
பத்து லிட்டருக்கு பக்கமாக கறந்தாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி, அது போக இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ இன்னும் இருக்குதுங்க.
கண்ணுக்கு தேவைப்படுன்ட்டு அப்படியே விட்டுட்டாங்க. இதுல வந்து உங்களுக்கு சராசரி எத்தனை கம்மி பண்ண மாதிரி தெரியுது ரேட்டு?
சராசரி ஒரு எட்டு ரூபா ஏழு ரூபா கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்க.
அவங்க எட்டு ரூபாய். அவங்க இப்போ மாட்டுக்காரர் சொன்னாலிருந்து எத்தனை கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு?
எங்கே நாங்கள் வாங்கக்குள்ளே எழுபத்தெட்டு ரூபா எண்பது ரூபா சொல்லுவாங்க.
ஆ எழு சரி சரிங்க.
இங்கே எழுபத் கொடுத்துக்கிறாரு.
சரி ஓகே. இப்போ வந்து வாங்கிட்டு போறீங்க. ஏற்கனவே மாடுகள் வச்சிருக்கீங்களா இல்லை இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்களா?
ஆ வச்சிருக்கிறேங்க வச்சிருக்கிறேங்க.
வச்சிருக்கீங்க. என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க? நாங்க
நாங்கள் இந்த சீமப்புல் போடுறோங்க, வைக்கோல் போடுவோம், அப்புறம் இப்போ பீர் வேஸ்ட் போடுவோங்க.
பீர் வேஸ்ட் போட்டிருக்கீங்க. இப்போ பால் வந்து ஃபேட் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன தீவனம் கொடுக்கலாம்?
ஃபேட் அதிகமாக வேணும் அப்படின்னா பருத்தி கொட்டை ஏதாவது கொடுத்தா தான் வருங்க.
ஆ
நாங்கள் பருத்தி கொட்டை யூஸ் பண்ணுறதில்ல, ஆவின் பாலுக்கு தான் ஊற்றுறதுனால அப்படியே அதிக பால் வந்தால் போதும் அப்படின்னு.
சரி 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 ஓகே. நான் இப்போ இந்த மாடு வந்து எப்படி மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா?
ஆ இப்போ
ஏன்னா சந்தையில நிறைய மாடுகள் வரும், நிறைய பார்த்துருப்பீங்க.
இல்லை இல்லை நல்லா இருக்கு.
எத்தனை மாடு பார்த்ததுக்கப்புறம் இந்த மாடு செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்க?
ஒரே ஃபஸ்ட் மாடு பார்த்தா ஃபஸ்ட் மாடே ஓகே பண்ணிட்டாருங்க.
ஃபர்ஸ்ட் மாடே ஓகே ஆயிருச்சு.
ஆமாம்
சரி சரி. வாங்கினோடனே உடனே அனுப்ப மாட்டாரு, கொஞ்ச நேரம் வச்சிருந்து செக் பண்ணி கறந்தெல்லாம் பார்த்துட்டு தான் அனுப்புவாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் செக் பண்ணி பார்த்து தான் கொடுக்குறாருங்க.
நாலு காம்பளையும் நல்லா பால் வந்துட்டு இருக்குங்களா?
ஆ நல்லா வருதுங்க.
சரி ஓகே, கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
ஆ
பெரிய பண்ணையா வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ ரொம்ப நன்றி.
உங்கள் பேருங்க?
தங்கவேல் தங்கவேல்.
தங்கவேல். சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.